இன்னைக்கு நாம காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரத்திலிருந்து தென்கிழக்கே பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்பனங்காடு என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் தாளபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்தின் முன்னால் நுழைவாயிலின் வளைவின் மேல் அம்மையப்பனின் சுதை சிற்பம் அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது. அவற்றை தரிசனம் செய்தவாறே ஆலயத்தின் உள்ளே பிரவாகிக்கின்றோம். சுந்தரமூர்த்தி நாயனாரால் பதிகம் பாடப்பட்ட தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்பதாவது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களில் இருநூத்தி நாற்பத்தி ஓராவது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இத்தலத்தில் இரண்டு மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. இங்கு இறைவன் தாளபுரீஸ்வரர் என்ற திருநாமத்திலும் கிருபநாதேஸ்வரர் என்ற திருநாமத்திலும் எழுந்தருள் புரிகின்றார். அம்பிகை அமிர்தவல்லி என்ற திருநாமத்திலும் கிருபநாயகி என்ற திருநாமத்திலும் அழைக்கப்படுகின்றார்கள். இங்கு இறைவன் சன்னதியை ஒன்று அகத்தியர் முனிவராலும் மற்றொன்று அவரது சீடரான புலசியர் முனிவராலும் நிறுவப்பட்டதாக கூறப்படுகின்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு வரும்பொழுது இறைவன் முதியவர் வேடத்தில் வந்து உணவு அளித்தது இந்த திருத்தலத்தில்தான். இத்தலத்தில் ஆண் பெண் என இரண்டு பனை மரங்கள் தலவிருட்சமாக காணப்படுகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சுவாமிக்கு பனம்பழம் படைத்து வழிபட்டு அதனை சாப்பிடுகின்றார்கள். இவ்வாறு செய்வதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என நம்பப்படுகின்றது. மேலும் சுவாமியை வழிபட ஐஸ்வர்யம் உண்டாகும், கண் தொடர்பான நோய்கள் தீரும் என்பதும் நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் தலவிருட்சத்தை சுற்றி வந்து சிவபெருமானை வழிபட்டால் திருமண தோஷம் நீங்கும். இறைவன் சன்னதிக்கு முன்னால் உள்ள துவாரபாலகர்கள் தாமரை பீடங்களின் மீது நின்றிருப்பது போல அமைக்கப்பட்டுள்ளது. சூரியனின் உடலில் நந்தி போன்றும் சந்திரனின் தலையில் பிறைச்சந்திரன் இருப்பதும் யானை மீது ஐயப்பன் அமர்ந்திருப்பதும் இக்கோவிலில் வித்தியாசமாக இருக்கின்றது. மேலும் கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி தன் இடக்காலை மடக்கி வைத்தபடி வித்தியாசமாக காட்சி தருகின்றார். இவருக்கு கீழே நந்தியும் இருக்கின்றது.
இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை வழிபாடு செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. அடுத்து ஒரு அற்புதமான ஆலயத்தில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.